நங்கநல்லூர் மதியழகந்தர்லேருந்து வரேன். என் பேர் சுசீலா. நான் ஆர்ஜே மரு ஆர்ஜேஆர் மருத்துவமனைக்கு வந்து ஆஸ்மாவுக்கு மருந்து சாப்பிட்டேன். மருந்து சாப்பிட்ட ஒரு பதினஞ்சு நாளே எனக்கு குணம் கிடச்சிச்சு. நான் நிறைய டாக்டர்கிட்ட மெட்ராஸில் மருந்து சாப்பிட்ருக்கேன். எங்கேயுமே எனக்கு கேட்கல. தினம் இங்கிலீஷ் மருந்து தான் எடுத்துக்கிடுவேன். இப்போ இது சாப்பிட்ட பிறகு நல்லா தலைக்கு தண்ணி ஊற்றுறேன், தும்மல் வரல, எனக்கு பரவாயில்ல. மூச்சு வாங்குறதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல. இன்ஹேலர் பண்ணுவேன். தினம் காலையிலையும் நைட்டும் இன்ஹேலர் பண்ணிட்டு தான் தூங்குவேன். அது இப்போ இன்ஹேலரே எடுத்துக்கிட்டதில்ல. உடம்பு நல்லா இருக்குது. நான் இன்னும் சக்கரை வியாதிக்கு மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அது என்ன டெஸ்ட் பண்ணலை, பண்ணால் தான் தெரியும் எப்படி இருக்குன்னு. ஆனால் எனக்கு ரொம்ப ஆஸ்மாவிலேருந்து விடுதலை கிடச்சதே ரொம்ப கடவுள் சீல் தான். ஆர்ஜேஆர் மருத்துவமனை தான் எனக்கு குணமாக்கியிருக்கு. இல்லைன்னா நான் ஃபஸ்ட்டெல்லாம் மூணு இன்ஜெக்ஷன் போடுவேன். என் உடம்பே ரொம்ப வீக் ஆயிடுச்சு. இப்போ அது பரவாயில்ல, நல்லாயிட்டு. நீங்களும் வாங்க, மருந்து வாங்கி சாப்பிடுங்க. நன்றி ஆர்ஜேஆர் மருத்துவமனைக்கு.